Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் ஆச்சாரிய பதச்சிறப்பு. ஆக இந்த ஸ்லோகப்படி குரு என்ற வார்த்தைக்கு அந்த வார்த்தைக்கான ஸ்தானத்தை வகிக்கிற ஆசாமிக்கு பரமோத்கர்ஷம், ஏற்றத்திலெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுத்திருக்கிறது. ஆனாலும் நாம் நம் மூல புருஷரை ஸ்ரீ சங்கரரை ஆச்சாரியால் ஆச்சாரியால் என்று தானே சொல்கிறோம். ஆகையால் அந்த வார்த்தைக்கே மறுபடி வந்து அதன் உயர்வை சொல்கிறேன். ஆச்சாரிய பதத்திற்கு சாஸ்திரங்களை நன்றாக அலசி பார்த்து அந்த ஆச்சாரப்படி தானும் ஒழுகி பிரத்தியாருக்கு அவற்றை போதித்து அவர்களையும் சாஸ்திராச்சாரத்தில் நிலைநிற்கச் செய்கிறவர் என்று டெஃபினேஷன் இருக்கிறது. ஆசினோதி ஹி சாஸ்திரார்த்தாத் ஆச்சாரே ஸ்தாபயத்யபி ஸ்வயம் ஆச்சரதே யச்ச தம் ஆச்சாரியம் பிரசக்ஷதே. இது சமஸ்கிருதம். சாஸ்திரம் தெரிந்த எல்லோருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய டெஃபினிஷன். ஸ்வயம் ஆச்சரதே என்று இதில் வருவதுதான் ஜீவ நாடியாயிருந்து ஆச்சாரிய என்ற வார்த்தைக்கு உத்கர்ஷம் கொடுப்பது. அதாவது தான் என்ன போதிக்கிறானோ அதை தானே பண்ணி காட்ட வேண்டும். ஜீவித உதாகரணம், தன் வாழ்க்கையாலேயே உதாரணம் படைக்க வேண்டும். அப்படி பண்ணினால்தான் சிஷ்யனுக்கு சொல்கிறபடி அந்த குருவே செய்து காட்டினால்தான் அவன் சொல்கிறதற்கு ஜீவசக்தி உண்டாகி கேட்கிறவனையும் அந்த வழியில் போகச் செய்யும். இல்லாவிட்டால் காதுக்கு ரம்யமாக மூளைக்கு ரஞ்சிதமாக இருப்பதோடு சனிகமாக சன காலமே இருப்பதாக முடிந்து போகும். சிஷ்யனின் வாழ்நாள் பூரா அவனை கைட் பண்ணாது. சிஷ்யனுக்கு சொல்கிற வழியில் தானே போகிற அப்படிப்பட்ட குருதான் ஆச்சாரியன். புத்தருக்கு அந்த மதத்தில் அநேகம் பேர் கொடுத்து சொல்வதில் முக்கியமான ஒன்று ததாகதர் என்பது. அதற்கு அநேகம் அர்த்தம் சொல்வார்கள். நேர் அர்த்தம் ததா அப்படியே, கதர் போனவர், அதாவது உலகத்துக்கு என்ன வழி சொன்னாரோ அதில் தாமே போனவர். நம் ஆச்சாரியாரும் அப்படித்தான். ஸ்வயம் ஆசரதே பண்ணி காட்டிய ததாகதர் தான் அவரும். ஆனால் பெரிய வித்தியாசம், புத்தர் பூர்வ சாஸ்திரப்படி வழி சொல்லி அந்த வழியிலே போனவர் இல்லை.
ஆச்சாரியால் தான் அப்படி சொன்னார், செய்தார். தற்காலத்தில் சாஸ்திரம் பிடிக்காததால் புத்தர் ஜாஸ்தி ஃபேவரட் ஆகியிருக்கிறார். தர்மசாஸ்திரத்தில் ஆச்சாரிய லட்சணம் சொல்லும் போது பூணூல் போட்டு வேதாத்தியனம் பண்ணிவித்து அப்புறம் கல்பசாஸ்திரம் ஈரான எல்லா வேதாகங்களையும் அதோடு நின்றுவிடாமல் ரகசியம் என்று சொல்கிற வேதாந்த சாஸ்திரமான உபனிஷத் முடிய சகலமும் உபதேசிக்கிறவரே ஆச்சாரியர் என்று இருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து உபாத்தியாயர். இக்காலத்தில் நமக்கு தெரிந்த குரு ஆச்சாரியர் எல்லாம் ஸ்கூலில் காலேஜில் பாடம் சொல்லித்தரும் டீச்சர் தான். அவரை வாத்தியார் என்று சொல்கிறோம். நமக்கு கர்மாக்கள் பண்ணி வைக்கிற சாஸ்திரிகளையும் வாத்தியார் என்கிறோம். இவரை புரோகிதர் என்றும் சொல்கிறோம். வாத்தியார், புரோகிதர் என்ற வார்த்தைகள் பற்றி கொஞ்சம். உபாத்தியாயர் என்பது திரிந்துதான் வாத்தியார் என்று ஆகியிருக்கிறது. குருவுக்கு தட்சிணை தர வேண்டும் என்று சத் சம்பிரதாயத்தில் இருக்கிற போதிலும் நிஜமான குரு என்பவர் அதை நினைத்து டீச் பண்ணுகிறவர் இல்லை. அவர் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வைத்து அந்தப்படி வசூலித்தே மாணவனை வகுப்புக்கு அனுமதிப்பவர் இல்லை. வித்யை பரவ வேண்டுமென்ற நோக்கத்திலேயே சொல்லிக் கொடுப்பவர்தான் குரு, ஆச்சாரியர், அத்தியாபகர், அத்தியக்ஷர் என்றெல்லாம் கூறப்படுகிறவர். அப்படி இல்லாமல் சம்பளத்திற்காகவே சொல்லிக் கொடுக்கிறவர்தான் உபாத்தியாயர் என்று ஒரு டெஃபினேஷன் உண்டு. இங்கே பலவிதமான டீச்சர்களில் இன்ஃபீரியரான தாழ்வான இடம் பெறுபவராகவே உபாத்தியாயரை தெரிந்து கொள்கிறோம். ஆனால் வேறே ஒரு விதமான டெஃபினேஷன் அவருக்கும் உசந்த இடமே கொடுக்கிறது. அது என்னவென்றால், உபேத்திய தஸ்மாத் அதீயத இதி உபாத்தியாய என்பது. இந்த டெஃபினேஷனில் ஒரு டிராமாவையே அடைத்து வைத்திருக்கிறது. ஃபேக்சுவலாக மட்டும் அர்த்தம் பண்ணாமல் கதாபாத்திரங்களை காட்டி அவர்கள் மூலமாக அர்த்தம் தெரிவிக்கும் டெஃபினிஷன். ஒரு நல்ல குருவை சம்பளத்தையே நினைத்து சொல்லித் தருகிற ஒருத்தர் இல்லை. உத்தம குரு ஒருவரை ஒரு பிதா தன்னுடைய புத்திரனுக்கு காட்டி அவரிடம் குருகுல வாசத்தில் விடுவதற்கு முன் புத்திரனிடம் சொல்லும் வாசகமாக இதை டெஃபினிஷன் காட்டுகிறது. உபேத்திய என்றால் கிட்டே போய் இருந்து கொண்டு, குருவை காட்டி இவரிடம் போய் கூட இருந்து கொண்டு குருகுல வாசம் பண்ணிக்கொண்டு என்று அப்பாக்காரர் சொல்கிற வார்த்தை.
தஸ்மாத் இவரிடமிருந்து அதீயத கற்றுக்கொள்ளு, இவரோடு வாசம் பண்ணி இவரிடமிருந்து வித்யையை கற்றுக்கொள் என்ற பித்ருவாசகமாக அந்த பிதா, அவருடைய புத்திரன், அவன் அடைய வேண்டிய ஆச்சாரியன் என்ற மூன்று பாத்திரங்களை வைத்து ஒரு குட்டி டிராமாவாக இந்த டெஃபினிஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பாலன் எவர்கிட்டே போயிருந்து கொண்டு, அதாவது சொந்த வீட்டில் வசிப்பதை விட்டு குருகுல வாசம் பண்ணி வித்யாபியாசம் பெறணுமோ அவரே உபாத்தியாயர் என்று இதற்கு நாம் பொருள் கொள்ள வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து வழிகாட்டும் தேசிகர். இப்படி சுவாரஸ்யத்திற்காக சுற்றி வளைத்து டிராமா போட்டு லட்சணம் சொல்லாமல் ஃபேக்சுவலாக டீச்சருக்கு லட்சணம் கொடுக்கும் ஒரு டெஃபனிஷனும் இருக்கிறது. திசதி வித்யாம் இதி தேசிக. கல்வியை தருவதுதானே டீச்சரின் லட்சணம். அதை நேராக சுருக்கமாக இந்த வாசகம் தெரிவிக்கிறது. வித்யாம் கல்வியை திசதி தருகிறார், இதி என்பதால் தேசிகர் தேசிகன் எனப்படுகிறார். இங்கே குரு என்று பொதுப்படச் சொல்கிறவருக்கு உள்ள அநேக பெயர்களில் தேசிக என்பது வந்து விடுகிறது. வேதோபனிஷதங்களில் வேதத்திலும் உபனிஷத்திலும் தேசிகர் என்ற வார்த்தை போடாவிட்டாலும் தேசிக பத டெஃபினிஷன் எந்த காரியத்தை ஃபங்க்ஷனை அவருக்கு கொடுத்திருக்கிறதோ அதையே குருவின் காரியமாக ஃபங்க்ஷனாக சொல்லி இருக்கும் இடங்கள் அவற்றில் உண்டு. தேசிக என்பதற்குள்ள டெஃபினிஷன்களில் ஒன்று திசை காட்டுபவனே தேசிகன் என்று தெரிவிக்கிறது. ஆத்ம லட்சியத்தை அடைய எந்த வழியில் போகணும் என்று திசை காட்டும் காரியம். குரு வழிகாட்டுகிறவர், சிஷ்யன் அவரை பின்தொடர்ந்து போகிறவன் என்பது பொதுவாகவே சொல்லும் விஷயந்தானே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.